நைட்டு ஃபுல்லாக கதை பேசிகிட்டே தூங்கவே லேட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சுமே சின்ன சின்ன வேலை இருந்தது. எங்களுக்கு முன்னாடியே குட்டீஸ்லாம் எழுந்திரிச்சு ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எந்திரிக்கும் போதே சரியான பசி. போய் பார்த்தேன், சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்றுலாம் சமைச்ச பாத்திரம் ஃபுல்லாக நிறையா கிடந்தது. அம்புட்டும் அவ்வளோ வெயிட்டு. சரி, அதப்பெல்லாம் கம்மாயில் போய் கழுவியாச்சு. ஒரு அண்டா தான் கழுவுனி, அதுலேயே எனக்கு நாக்கு தள்ளிடுச்சு. அதோட வீட்டுக்கு வந்துட்டு இந்த டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலை சாப்பாடே இந்தா இந்தா அப்படின்னு மதியம் தான் சாப்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, குட்டி குட்டி வேலை இருந்தது. அப்படியே பார்த்துட்டே தெரிஞ்சாச்சா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தால் ஐஸ் வந்துருச்சு. இன்றைக்கி உண்மையாகவே ஐஸ் கொண்டு வந்த அண்ணனுக்கு நல்லா வியாபாரம். எல்லாருமே ஐஸ் வாங்கி சாப்பிட்டாச்சு. அக்கா வீட்டில் தென்னை மரம்லாம் இருக்கா, சரி போகிறது போகிற ஒரு இளநி மட்டும் வெட்டி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு மச்சான் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி நாங்களுமே குடிச்சிட்டு பக்கத்தில் அத்தை வீட்டில் வந்து நார் தேங்காய் மரம் இருந்தது. அப்படியே ஊறுகாய் போடலாம் அப்படின்னு கொஞ்சம் நார் தேங்காய் மட்டும் வாங்கிட்டு நம்மளும் ஊருக்கு கிளம்பியாச்சு. அங்கே காலையிலே கிளம்புறது இந்தா இந்தா அப்படின்னு அங்கே இங்கேயும் உட்காந்து பேசி பேசி மதியம் தான் கிளம்புனோம். நாங்கள் கிளம்பும்போது நல்லா பயங்கரமான வெயிலியா, நீ இந்த வெயிலுக்குள்ளே தான் கிளம்ப.